ஓம் சக்தி. என் அன்பு பிள்ளைகளே, நீங்கள் அனைவருமே நல்லது செய்ய வேண்டும் என்று எண்ணிதான் நல்லதை செய்வீர்கள். ஆனால் செய்யும் நல்லதில் யாராவது குறை கண்டுபிடிப்பார்கள். சில சமயம் உங்களுக்கு நல்லதாய் தோன்றும் விஷயம் பலருக்கு கெட்டதாய் தோன்றும். மற்றவர்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்று நீங்கள் செய்யும் ஒரு நல்லது நிச்சயமாக உங்களுக்கு நல்லதாக தோன்றும். அது பிடிக்காதவர்கள் நிறைய பேர் இந்த உலகத்தில் இருக்கத்தான் செய்வார்கள். என் பிள்ளைகள், நீங்கள் வாழ்க்கையில் கஷ்டப்பட்டாலும் மற்றவர்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்று போராடுவீர்கள். அப்படி போராடும் பொழுது சில சமயம் உங்களை அறியாமல் நீங்கள் சில தவறுகள் செய்வீர்கள். ஆனால் அது தவறு என்று உங்களுக்கு புரியவே புரியாது. உங்கள் பக்கத்தில் இருந்து பார்க்கும் பொழுது அது சரி என்றே நீங்கள் நினைத்து கொண்டிருப்பீர்கள். அப்படித்தானே பிள்ளைகளே? இதுவரை உங்கள் வாழ்க்கையில் நடந்த அத்தனை விஷயங்களையும் சில நிமிடம் யோசித்து பார்த்தால் நிச்சயமாக உங்களுக்கே புரியும், உங்கள் அம்மா நான் சொல்வது சரியா தவறா என்று. பிள்ளைகளே, மற்றவர்களுக்கு நல்லது செய்ய வேண்டும். அந்த நல்லது உங்களுடைய சுய சம்பாத்தியத்தில் இருக்க வேண்டும். யாரையும் ஏமாற்றி, யாருக்கும் துரோகம் செய்து, யாரிடமிருந்தும் அபகரித்து அதனை மற்றவர்களுக்கு நல்லது செய்தால் நிச்சயமாக அது ஒரு நாளும் புண்ணிய காரியத்தில் கணக்கெடுத்து கொள்ள முடியாது. புண்ணியம் என்பது உங்களுடைய சொந்த உழைப்பில் செய்வதாக இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் மட்டும்தான் அது நல்லது. பிள்ளைகளே பிள்ளைகளே உங்கள் வாழ்க்கையில் எப்பொழுதுமே நீங்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைப்பீர்கள். மற்றவர்களும் நன்றாக இருக்க வேண்டும். என்னை போல் அடுத்தவர்களும் நிம்மதியாக சந்தோஷமாக வாழ வேண்டும். நான் என்னெல்லாம் இந்த உலகத்தில் நல்லதை அனுபவித்து கொண்டிருக்கின்றேனோ அதனை நிச்சயமாக கஷ்டப்படும் மக்களும் அந்த நல்லதை அனுபவிக்க வேண்டும் என்ற எண்ணம் உங்கள் மனதில் குடிகொண்டு இருக்கிறது. அதற்காக என் பிள்ளை உங்களை நான் பாராட்டுகிறேன். ஆனால் என் பிள்ளைகள் மற்றவர்களுக்கு நல்லது செய்ய வேண்டும் என்று நினைத்து அவர்கள் அறியாமலே தவறு செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி தவறு செய்தால் இனிமேல் அந்த தவறை திருத்திக் கொள்ள வேண்டும். உங்கள் நல்லதுக்காகத்தான் உங்கள் அம்மா நான் சொல்கிறேன். எப்பொழுதும் என் பிள்ளைகள் பொய் அதிகமாக சொல்லக்கூடாது, உண்மையைத்தான் பேச வேண்டும். உண்மையை பேசினால் மட்டும் நல்லது நடந்துவிடுமா அம்மா? உண்மையை பேசுபவர்களுக்கு வாழ்க்கையில் என்ன நல்லது நடக்கிறது? பொய்யும் களவாணித்தனமும் ஏமாற்றி வாழ்பவரும் தான் இந்த உலகத்தில் நன்றாக இருக்கிறார்கள். உண்மையை சொல்பவர்களுக்கு எந்த நல்லதும் நடக்கவில்லை. நான் மட்டும் உண்மையை சொல்லி என்ன செய்ய போகிறேன்? ஏன் இந்த உலகத்தில் நடக்கின்ற அத்தனை அநியாயங்களையும் நீ பார்க்கவில்லையா என்ன? பார்த்து கொண்டுதானே இருக்கின்றாய். தெரிந்தும் தெரியாததைப் போல நீ இருக்கிறாய். அதே மாதிரி நானும் எப்படி இருக்க முடியும்?
நானும் பொய் சொல்லாதான் நன்றாக இருக்க முடியும், மற்றவர்களும் நன்றாக இருக்க முடியும் என்றால் அதை ஏன் சொல்லக்கூடாது அம்மா என்று என்னிடம் கேட்கிறீர்கள். பிள்ளைகளே, நிச்சயமாக உண்மை எப்பொழுதுமே நிரந்தரமாக இருக்கும். பொய் என்பது ஒரு நாள் உங்களை நிச்சயமாக படுகுழியில் தள்ளிவிடும். அந்த படுகுழியில் தள்ளிவிட்டால் உங்களால் அதிலிருந்து எந்திரிக்க கூட முடியாது. அது எப்பொழுது அம்மா நடக்கும்? ஆனால் ஏமாற்றுக்காரர்கள் நன்றாகத்தானே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், அவர்கள் எங்கே கஷ்டப்படுகிறார்கள் என்று நீ கேட்பாய். தங்கமே, நிச்சயமாக ஒரு நாள் அவர்கள் செய்த தப்புக்கு தண்டனையை அனுபவித்தே ஆவார்கள். அவர்களுக்கு தண்டனையை நான் கொடுத்தே ஆவேன். இன்று வேண்டுமானால் அவர்கள் நன்றாக இருக்கலாம். நிச்சயம் ஒரு நாள் அதற்கான தண்டனையை அவர்கள் வாழ்நாள் முடிவதற்குள் அனுபவித்தே ஆவார்கள். உண்மையை சொல்லும் என் பிள்ளை, உனக்கு இப்பொழுது நல்லது நடக்காத மாதிரி தோன்றும். நீ கஷ்டப்படுவாய், கண்ணீர் விடுவாய், உன் வாழ்க்கையில் குறைகள் ஆயிரம் இருக்கலாம். ஆனால் ஒரு நாள் அந்த கஷ்டமும் அந்த குறைகளும் மாறி நிச்சயமாக நிறையாக மாறி நீ ஆனந்தப்படும் அளவிற்கு உன் வாழ்க்கை மாறும். ஏனென்றால் என் பிள்ளையின் பக்கத்தில் நியாயம் இருந்தால் நிச்சயமாக உன் சமயபுர அம்மா நானும் இருப்பேன். நியாயம் எந்த பக்கம் இருக்கிறதோ அந்த பக்கம்தான் உன் அம்மா நான் இருப்பேன். உன்னை ஒரு நாளும் வாட விட மாட்டேன். உன் கண்ணில் ஒரு நாளும் கண்ணீர் வரவிட மாட்டேன். இப்படி சொல்கிறாயே, ஆனால் தினம் தினம் நான் கண்ணீர் வடித்து கொண்டுதானே இருக்கின்றேன் என்று நீ கேட்கலாம். இந்த கண்ணீர் உனக்கு நிரந்தரம் அல்ல. நிச்சயமாக இதுவும் ஒரு நாள் மாறும். உன் வாழ்க்கையில் நீ பட்ட கஷ்டங்களும் துன்பங்களும் மாறும் பொழுது உன் கண்ணில் வர கண்ணீரை மட்டும் நிறுத்திவிட மாட்டேனா என்ன? நிச்சயமாக அதுவும் மாறும். உன் வாழ்க்கையில் இதுவரை நீ எண்ணிய அத்தனை சந்தோஷத்தையும் உனக்கு நான் கொடுப்பேன். நீ நேர்மையாக இருக்க வேண்டும். நீ நல்லதை மட்டுமே செய்ய வேண்டும். நீ மற்றவர்களுக்கு உதவி செய்தால் கூட நல்ல முறையில் செய்ய வேண்டும். அதனை உணர்த்துவதற்காக உனக்கு ஒரு நான் ஒரு சின்ன சம்பவத்தை சொல்கிறேன். அம்மா சொல்வதை கேள். ஒரு நாட்டில் பரசு என்றால் தெரியாதவர்களே இல்லை. அவன் பிரசித்தி பெற்ற கொள்ளைக்காரன். ஆனால் அவன் பணக்காரர்களை கொள்ளையடித்து ஏழைகளுக்கு கொடுப்பதையே தொழிலாக கொண்டிருந்தான். அவனை பிடித்து கொடுப்பவர்களுக்கு இருபத்தைந்தாயிரம் ரூபாய் பரிசு தருவதாக அரசாங்கம் அறிவித்தது. அவன் ஒரு நாள் காட்டில் அலைந்து திரிந்து கொண்டிருந்த போது வெப்ப மிகுதியால் நீர் வேட்கை மிகுந்தது. எங்கும் நீர் காணப்படவில்லை. அந்த நிலையில் அவன் ஓரிடத்தில் ஒரு மேடையையும் அதில் ஒரு சிவலிங்கம் இருப்பதையும் பார்த்தான். அந்த சமயம் ஒரு வயதான பாட்டி அந்த மேடைக்கு வந்து சேர்ந்தாள். அவளுடைய கைகளில் தின்பண்டங்களுடன் கூடிய கூடையும் நிறைந்த பாத்திரமும் இருந்தன. பரசு ஆவலுடன் அவள் அருகில் வந்தான். தாயே, நீ யார்? எங்கிருந்து வருகிறாய்? எதற்கு வந்தாய் என்று வினவினான்.
அந்த பாட்டிக்கோ துக்கத்தினால் அழுகை வந்தது. பரசு மொழிகளால் அவளை சமாதானப்படுத்தினான். கிழவி கூறினாள், அப்பா, நான் பக்கத்தில் உள்ள கிராமத்தை சேர்ந்தவள், இடையர் குலத்தில் பிறந்தவள். எனக்கு உன்னைப்போல் ஒரு மகனும் மருமகளும் இருந்தனர். சென்ற ஆண்டு ஏற்பட்ட கொள்ளை நோயில் இருவரும் இறந்துவிட்டனர். ஒரு பெண் குழந்தையை என் பொறுப்பில் விட்டு போய்விட்டனர். என் மகன்தான் இந்த மேடையை கட்டினான். ஒரு சிவலிங்கத்தையும் பிரதிஷ்டை செய்து தினம் தவறாத பூஜை செய்து வந்தான். அவன் இறந்த பின் அவன் ஆசையுடன் பக்தியுடன் செய்து வந்த பூஜையை நான் செய்து வருகிறேன். தினம் தண்ணீரும் தின்பண்டங்களும் எடுத்து வருகிறேன். சிவபிரானுக்கு நீரால் அபிஷேகம் செய்து தின்பண்டங்களை படைப்பேன். பிறகு மகளை நினைத்து அழுதுவிட்டு செல்வேன். அடுத்த மாதம் என் பேத்தி சம்பாதேவிக்கு திருமணம் செய்ய நிச்சயித்திருக்கிறேன். ஆனால் கையில் ஒரு காசும் இல்லாத நான் என்ன செய்வேன்? சிவபிரானை தினம் அழுது வேண்டுகிறேன். அந்த ஆண்டவன்தான் உதவ வேண்டும் என்று அவள் சொன்னாள். அம்மா, தாகத்தினால் தவிக்கும் எனக்கு அந்த தண்ணீரை தருவாயா என்றார் கேட்டான் பரசு. குழந்தாய், தருகிறேன், குடியப்பா. இந்தா, முதலில் தின்பண்டங்களை பூசி தண்ணீரையும் குடி. நான் ஆண்டவனுக்கு அர்ப்பணித்ததாகவே கருதுகிறேன் என்றாள் அந்த வயதான பாட்டி. பரசு தின்பண்டங்களை தின்று நீரை குடித்தான். தாகமும் களைப்பும் தீர்ந்தது. சம்பாதேவியின் திருமணம் பற்றி விசாரித்தான். தான் கொள்ளைக்காரன் பரசு என்பதையும் கூறினான். பாட்டி, உன் பேத்தியின் திருமணம் பிரமாதமாக நடைபெறும். பணத்தை பற்றி நீ கவலைப்படாதே. இதோ அமர்ந்திருக்கும் சிவபெருமான் நடத்தி வைப்பார். திருமண நாளன்று நான் நேரில் வைந்த ஐந்து நிமிடம் இருந்து மணமக்களை வாழ்த்திவிட்டு போவேன். கவலைப்படாமல் சென்று வா என்று கூறி பரசு மறைந்தான். சூதுவாது அறியாத அந்த பாட்டி தன் மகன் பூஜித்த சிவலிங்கத்தின் மகிமையால் பரசுவை பார்த்ததும் அவன் உதவி செய்வதாக வாக்களித்ததும் அவளை கிளர்ச்சியுற செய்துவிட்டன. அந்த ஆனந்தத்தில் அவள் ஊரில் உள்ள எல்லாரிடமும் எல்லா விவரங்களையும் கூறி கூறி மகிழ்ந்தாள். இந்த செய்தியை கேட்ட கிராமத்து பணியக்காரன் உடனே மேலதிகாரிகளுக்கு செய்தியை விரைவாக சொல்லி அனுப்பினான். திருமணத்திற்கு மூன்று நாட்கள் இருந்தன. அந்த பாட்டியின் வீட்டெதிரில் ஐந்து வண்டிகள் வந்து நின்றன. அவற்றில் சமையலுக்கு வேண்டிய தானியங்களும் சர்க்கரை, காய்கறிகள், ஆடை அணிகள், பாத்திரங்கள், தின்பண்டங்கள் முதலியவை நிறைந்திருந்தன. சாமான்களை வண்டிக்காரர்கள் பாட்டியின் வீட்டில் இறக்கி வைத்தனர். பாட்டிக்கு ஆச்சரியமும் ஆனந்தமும் கலந்த ஆவல். அப்பா, இதெல்லாம் யார் அனுப்பியது என்று வினவினாள். நாங்கள் வாடகை வண்டிக்காரர்கள். எங்களுக்கு வாடகை முழுவதையும் கொடுத்து உங்கள் வீட்டில் இறக்கி வைக்கும்படி உத்தரவு. யார் என்று எங்களுக்கு தெரியாது என்று வண்டிக்காரர்கள் விடையளித்தனர். ஊர் பணியாளருக்கு இது பரசுவின் வேலை என்பது புரிந்தது. அவன் உடனடியாக அதிகாரிகளுக்கு அறிவித்தான். திருமணத்திற்கு முதல் நாள் ஒரு அதிகாரியின் தலைமையில் முப்பது இராணுவ வீரர்கள் வியாபாரிகளின் வேஷத்தில் கிராமத்திற்கு வந்து சேர்ந்தார்கள். திருமண நாள் பரசுவின் நண்பர்கள் அவனை தடுத்தார்கள். அவன் திருமணத்தில் கலந்து கொள்வதால் ஏற்படக்கூடிய அபாயத்தை கூறி எச்சரித்தார்கள். ஆனால் பரசுவோ ஒரு பாத்திரம் நிறைய நீரை கொடுத்து, பாட்டிக்கு நான் கடனாளியாகிவிட்டேன். அந்த கடனை நான் வாக்களித்தபடி சென்று தீர்த்தே ஆக வேண்டும் என்று கூறி குதிரை மீது ஏறி திருமண வீட்டை அடைந்தான். சம்பாதேவியின் வீட்டிற்குள் நுழைந்தான். வாக்களித்தபடி மணமகளின் கைகளில் ஐந்து சவரன்களுடன் சம்பாதேவியை மணமகனின் கைகளில் பிடித்து கொடுத்தான். ஒருவரிடமும் பேசாமல் வெளியேறினான். தன் குதிரை மீது ஏறி பறந்தான். மாறுவேஷத்தில் இருந்த இராணுவ அதிகாரியும் வீரர்களும் அவனை தொடர்ந்தனர். இராணுவத்தினருக்கும் பரசுவின் கூட்டத்தினருக்கும் இடையே பலத்த சண்டை தொடங்கியது. பரசு சண்டையில் ஒரு ஆழமான கால்வாயில் விழுந்து விட்டான். ஆயினும் குறித்தவராமல் சுட்டு வீரத்துடன் சண்டையிட்டு ஒன்பது வீரர்களை கொன்றுவிட்டான். பரசுவின் வீரமும் நேர்மையும் இராணுவ அதிகாரியின் மனதை கவர்ந்தன. பரசு, நீ ஒரு வீரன், சொல் தவறாத உத்தமன். இனி கொள்ளையடிப்பதில்லை என்று ஆணையிட்டு சொன்னால் நான் அரசனிடம் கூறி மன்றாடி உனக்கு விடுதலை வாங்கி தருகிறேன். நீயும் சொல் தவறாத வீரன், நானும் சொல் தவறாத வீரன். இன்றையிலிருந்து நீ எங்களின் உண்மை தோழனாவா என்று இராணுவ அதிகாரி கூறினான். அவன் சொல்லை நம்பி பரசு அதிகாரியிடம் சரண் புகுந்தான். அதிகாரி பரசுவை கைது செய்து அழைத்துச் சென்றான். வழக்கு விசாரணையின் போது குற்றம் மறுக்கப்படவில்லை. எனினும் இராணுவ அதிகாரி வாக்குப்படி அரசனிடம் மன்றாடி பரசுவுக்கு விடுதலை வாங்கி தந்தான். பரசு விடுதலை அடைந்தான். தான் செய்தது நல்ல காரியமே, ஆனாலும் சட்டத்திற்கு புறம்பானது என்பதை அவன் உணர்ந்தான். சாத்வீகமான முறையில் மக்களுக்கு சேவை செய்வதும் ஆண்டவனிடம் பக்தி செலுத்துவதுமே சிறந்த வாழ்க்கை என்பதை உணர்ந்தான். தன் கூட்டத்தை கலைத்துவிட்டு ஹரித்வார் சென்றான். ஆண்டவனிடம் பக்தி கொண்டு தவம் செய்ய ஆரம்பித்தான். இவன் மற்றவர்களுக்கு நல்லது செய்ய வேண்டும் என்று நினைத்து செய்தான். ஆனால் பணக்காரர்களிடம் கொள்ளையடித்துதான் இல்லாதவர்களுக்கு கொடுத்தான். இது சரியான வழி அல்ல என்பதை அவன் உணர்ந்து கடவுளிடம் பக்தியோடு போய் சேர்ந்து விட்டான். இது மாதிரிதான் மக்களை உங்கள் வாழ்க்கையும். உங்கள் வாழ்க்கையில் என்ன கஷ்டங்கள் வந்தாலும் நீங்கள் இறைவனை வழிபட வேண்டும். அப்படி இறைவனை வழிபட்டால் நிச்சயமாக கஷ்டங்கள் குறையத்தான் செய்யும். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு கடவுள் இருக்கும். ஒவ்வொருவருக்கும் மனதிற்கு பிடித்த அந்த கடவுளை தான் வணங்கி கொண்டிருக்கிறீர்கள். ஒருவருக்கு விநாயகரை பிடிக்கும், ஒருவருக்கு முருகரை பிடிக்கும், இன்னொருவருக்கு சிவனை பிடிக்கும், இன்னொருவருக்கு விஷ்ணுவை பிடிக்கும், இன்னொருவருக்கு மாரியம்மனை பிடிக்கும், இன்னொருவருக்கு பார்வதி தேவியை பிடிக்கும், இன்னொருவருக்கு வாராகி அம்மனை பிடிக்கும். இப்படி ஒவ்வொருவரும் ஒவ்வொரு சாமியை வணங்கி கொண்டுதான் இருக்கின்றீர்கள். உங்கள் மனதிற்கு பிடித்த ஒரு இஷ்ட தெய்வம் கண்டிப்பாக இருக்கத்தான் செய்யும். அந்த இஷ்ட தெய்வத்தை நம்பி நீங்கள் வழிபட்டால் நிச்சயமாக உங்களுக்கு இஷ்டமான அத்தனை விஷயங்களையும் உங்கள் இஷ்ட தெய்வம் நிறைவேற்றி தரும். எந்த ஒரு இறைவனை நீங்கள் மனதார நம்பி பிரார்த்தனை செய்கிறீர்களோ அந்த இறைவன் உங்களை ஒரு நாளும் கைவிட மாட்டான் என்பதை நீங்கள் உணர வேண்டும். உங்கள் சமயபுர அம்மா இதை சொல்வதற்காகத்தான் இன்று உங்களை தேடி வந்தேன்.
என் பிள்ளைகளின் வாழ்க்கையில் நல்லதை நடக்க வைக்க வேண்டும். அந்த நல்லது நடக்கும் பொழுது என் பிள்ளைகள் மனம் தூய்மையாக இருக்க வேண்டும். என் பிள்ளைகள் உண்மையாக பேச வேண்டும் என்பதுதான் உங்கள் அம்மா என்னுடைய ஆசை. என் பிள்ளைகள் மட்டுமல்ல, என் பிள்ளைகளை சுற்றி இருப்பவர்களும் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். அதனால் உங்களுக்கு தெரிந்த நல்லதை மற்றவர்களுக்கும் சொல்லுங்கள். உங்களால் முடிந்த நல்லதை இதுவரை செய்து கொண்டுதான் இருக்கின்றீர்கள். இனிமேலும் அதை தொடர்ந்து செய்யுங்கள். செய்யும் நல்லது நிச்சயமாக சரியான வழியில் செய்யப்பட்டதாக இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் மட்டும்தான் அதற்கு பலன் அதிகமாக இருக்கும். என் பிள்ளைகள் நீங்கள் எதை வேண்டுமானாலும் சுலபமாக செய்து விடுவீர்கள். ஏனென்றால் என் பிள்ளைகளுக்கு திறமைகள் அதிகம் உண்டு. என் பிள்ளைகள் திறமைகளை பயன்படுத்தி தான் இதுவரை வாழ்க்கையில் முன்னேறி வந்து விட்டீர்கள். வாழ்க்கையில் எவ்வளவோ கடுமையான போராட்டங்களை சந்தித்தீர்கள். ஆனால் அந்த போராட்டத்திலிருந்து நிச்சயமாக வெளியே வந்து வெற்றி என்ற ஒன்றை அடைய வேண்டும் என்பதற்காக எவ்வளவோ கஷ்டப்பட்டு முன்னேறிவிட்டீர்கள். இந்த முன்னேற்றம் நிரந்தரமாக இருக்க வேண்டும் என்று அம்மாவிடம் வந்து கேட்டு நிற்கிறீர்கள். நிச்சயமாக உங்களுடைய தன்னம்பிக்கையால் போராடி கிடைத்த இந்த வெற்றி உங்களிடம் நிரந்தரமாக இருக்கும். அந்த வெற்றியால் நீங்கள் மட்டுமல்ல, உங்களை சுற்றி உள்ளவர்களும் உங்கள் உறவினர்களும் சந்தோஷமாகத்தான் இருக்கிறார்கள். இந்த சந்தோஷத்தை நிலைநிறுத்த வேண்டும் என்றால் என் பிள்ளைகள் நீங்கள் எப்பொழுதுமே தியானம் செய்ய வேண்டும், இறை வழிபாடு செய்ய வேண்டும், ஏழை எளியவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும், உங்களால் முடிந்த நற்காரியங்களை செய்ய வேண்டும். யாருக்கும் துரோகம் செய்யக்கூடாது, யாரையும் ஏமாற்றக்கூடாது, யாரையும் மனதளவால் காயப்படுத்தக்கூடாது. என் பிள்ளை, நீங்கள் உங்களால் முடிந்த நல்ல காரியங்களை மற்றவர்களுக்கு செய்ய வேண்டும். இப்படி செய்தாலே போதும். இப்பொழுது நீங்கள் அடைந்திருக்கும் இந்த வெற்றி உங்கள் வாழ்க்கையில் நிரந்தரமாக இருக்கும். நீங்கள் இதுவரை தோல்வியை நிச்சயமாக கண்டிருப்பீர்கள். தோல்வி என்ற ஒன்று இல்லாமல் யாருமே வெற்றி என்ற ஒன்றை அடைய முடியாது. பல முறை தோல்வியை கண்டுதான் வெற்றியை சந்திப்பீர்கள். அதனால் இப்படி கஷ்டப்பட்ட ஒரு வெற்றியை நான் நிச்சயமாக உங்களிடமிருந்து பறிக்க மாட்டேன். உங்களிடம்தான் நீங்கள் தேடிச் சென்ற இந்த வெற்றி கண்டிப்பாக இருக்கும். நீங்கள் நினைத்த அத்தனை காரியங்களும் நிறைவேறும். நீங்கள் என்னவெல்லாம் உங்கள் வாழ்க்கையில் நிறைவேற வேண்டும் என்று நினைத்தீர்களோ அத்தனை நல்ல காரியங்களும் நிறைவேறப் போகிறது. என் பிள்ளைகள் எதையெல்லாம் ஆசைப்பட்டு இது வேண்டும் அது வேண்டும் என்று நினைத்தீர்களோ உங்கள் ஆசை அத்தனையும் நான் நிறைவேற்றி தருவேன். என் பிள்ளைகளை ஒரு நாளும் நான் வேதனைப்பட விட மாட்டேன். என் பிள்ளைகள் நீங்கள் நினைத்தது நிச்சயமாக ஓரிரு மாதத்தில் நிறைவேறும். ஏனென்றால் என்னை நம்பினால் ஒரு நாளும் நான் கைவிட மாட்டேன். இதுவரை என் பிள்ளைகள் நான் சொல்வதை பொறுமையாக கேட்டுக்கொண்டுதான் இருக்கிறீர்கள் என்று தெரியும். பொறுமையாக கேட்கும் என் பிள்ளைகளுக்கு நிச்சயமாக பரிசு காத்து கொண்டிருக்கின்றது. என்ன பரிசு என்று கேட்கிறீர்களா? நீங்கள் நினைக்கின்ற நல்ல காரியங்களை நடத்தி வைப்பேன். அதுதான் உங்களுக்கு மிகச்சிறந்த பரிசு. நீங்கள் நினைத்தது நிறைவேறுவதற்காக என்ன வேண்டுமானாலும் செய்ய தயாராக இருக்கிறீர்கள் என்று எனக்கு தெரியும்.
அப்படி நான் நினைத்தது நிறைவேற வேண்டும் என்ற ஒரு நம்பிக்கை உங்கள் மனதில் இருக்கிறதல்லவா? அதற்காகவே உங்கள் நம்பிக்கையை குறைக்காமல் உங்கள் வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்க வேண்டிய அத்தனை நல்லதையும் நான் செய்வேன். இனி எதற்காகவும் என் பிள்ளைகள் நீங்கள் வருந்தக்கூடாது. எதை நினைத்தும் காயப்படக்கூடாது. எதை நினைத்தும் கவலைப்படக்கூடாது. இனிமேல் என் வாழ்க்கையில் வெற்றிதான். இனி என் வாழ்க்கையில் வரும் வெற்றியை நிச்சயமாக நான் சந்தோஷமாக அனுபவிப்பேன். என் உறவினர்களும் என் சுற்றத்தார்களும் நிச்சயமாக நன்றாக இருப்பார்கள். அவர்கள் நல்ல வழியில் செல்லாவிட்டாலும் அவர்களை நல்ல வழியில் செல்ல வைப்பது என்னுடைய பொறுப்பு. எனக்கு தெரிந்தவர்களை நிச்சயமாக நான் நன்றாக பார்த்து கொள்வேன். யாரையும் எந்த தவறும் செய்யவிட மாட்டேன் என்று என்னிடம் வந்து நீங்கள் சொன்னால் நிச்சயமாக நீங்கள் கேட்ட அனைத்தையும் உங்களுக்கு நான் தருவேன். நீங்கள் கேட்காத அனைத்தையும் உங்களுக்கு நான் தருவேன். ஆம், என் பிள்ளைகள் கேட்காமலும் சிலவற்றை வைத்து கொண்டுதான் இருக்கிறீர்கள். எனக்கு இது போதும் அம்மா, இதற்கு மேல் ஒன்றும் வேண்டாம் என்று நினைக்கும் பிள்ளைகள் நிச்சயமாக வாழ்க்கையில் நன்றாகத்தான் இருப்பீர்கள். ஆனால் சிலருக்கோ கொடுக்க கொடுக்க போதும் என்ற மனமே வராது. இனி வேணும் இனி வேணும் என்று தோன்றும். அப்படி தோன்றுவது நிச்சயமாக நிலைத்திருக்காது. எப்போதும் நான் கொடுப்பதை வைத்து சந்தோஷமாக இருக்கும் என் பிள்ளைகளுக்கு மட்டுமே வாழ்க்கையில் சந்தோஷம் நிலைத்திருக்கும். போதும் என்ற மனம் உங்களிடம் வர வேண்டும். அப்படி ஒரு மனம் இருந்தால் மட்டுமே உங்களால் வாழ்க்கையில் எளிதாக வெற்றி பெற முடியும். நீங்கள் கொண்டாடும் அந்த வெற்றி உங்களுக்கு கிடைத்ததுதான். உங்களுடைய தன்னம்பிக்கையாலும் தைரியத்தாலும் கிடைத்தது. இந்த வெற்றிக்கு சொந்தக்காரர்கள் நீங்கள் மட்டுமே. இந்த வெற்றியை கண்டு நானும் ஆனந்தத்தில் மகிழ்ச்சியாக இருக்கிறேன். என் பிள்ளைகள் கஷ்டப்பட்டால் நானும் கஷ்டப்படுவேன். என் பிள்ளைகள் சந்தோஷமாக இருந்தால் நானும் நிச்சயம் சந்தோஷமாகத்தானே இருப்பேன். உங்கள் முகத்தில் உள்ள புன்னகையை பார்த்து என் முகத்திலும் புன்னகை வருகிறது. என் பிள்ளைகள் சந்தோஷமாக இருப்பதை பார்த்து நானும் சந்தோஷமாக இருக்கிறேன். என் பிள்ளைகள் நீங்கள் உங்கள் பிள்ளைகளிடம் அன்பாக இருங்கள். நிச்சயமாக அவர்களை நன்றாக பார்த்து கொள்ளுங்கள். நல்லவர்களுக்கு நல்லதை செய்யுங்கள். உங்கள் வாழ்க்கையில் நல்லதே நடக்கும். ஓம் சக்தி.